இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த அண்ணா திமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஏன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார்? அதன் பின்னணி என்ன? அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த அடுத்த நிமிடம் அந்த கட்சியில் முக்கிய பொறுப்புக்கு அவர் எப்படி வந்தார்? இதற்கு பின்னால் இருந்து எப்படி பாரதிய ஜனதா கட்சி செங்கோட்டையனை இயக்கியது, அல்லது செங்கோட்டையனை அண்ணா திமுகவிலிருந்து வெளியேற்றியது, அல்லது அண்ணா திமுகவிலிருந்து வெளியேறிய செங்கோட்டையன் ஏன் தமிழக வெற்றி கழகத்தில் இணையக்கூடிய அளவிற்கு ஒரு அவலமான சூழ்நிலையை சந்தித்தார் என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். அண்ணா திமுகவின் வலிமையான தலைவராக ஜெயலலிதா இருந்தவரை அண்ணா திமுகவை அசைக்க முடியவில்லை, அண்ணா திமுகவை ஆட்ட முடியவில்லை. ஜெயலலிதா மறைந்ததற்கு பிறகு சசிகலாவுக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் பிரச்சனை உருவானது அல்லது உருவாக்கப்பட்டது. ஓ பன்னீர்செல்வத்தை தனக்கு சாதகமாக பாரதிய ஜனதா கட்சி அவரை திசை திருப்பி சசிகலாவை ஓரங்கட்டினார்கள். கடைசியில் ஓ பன்னீர்செல்வத்தை ஓரங்கட்டுவதற்கு முன்பே எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் சாய்ந்தார். ஆகவே ஆட்சி முடிந்த அடுத்த நிமிடம் எந்த பாரதிய ஜனதா கட்சி ஓ பன்னீர்செல்வத்தை கொம்பு சீவியதோ அதே பாரதிய ஜனதா கட்சி ஓ பன்னீர்செல்வத்தை ஓரங்கட்டியது. அதற்கு முன்பே டிடிவி தினகரனை ஓரங்கட்டியது பாரதிய ஜனதா கட்சி தான். ஓரளவிற்கு அண்ணா திமுக வலிமை பெற்று கடந்த சில மாதங்களாக மக்கள் சந்திப்பு பயணங்களை எடப்பாடி பழனிசாமி நடத்தி கிட்டத்தட்ட அண்ணா திமுகவை தூக்கி நிறுத்தக்கூடிய சூழ்நிலை உருவானதற்கு பிறகு அண்ணா திமுகவில் செங்கோட்டையன் மூலம் ஒரு பிரளயத்தை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கியது. எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. செங்கோட்டையன் டெல்லிக்கு போனார், பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை சந்தித்தார். செங்கோட்டையன் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணா திமுகவில் என்று அவருக்கு உறுதிமொழி வழங்கப்பட்டதாக செய்தி வந்தது. அதை நம்பி செங்கோட்டையன் சில காலம் காத்திருந்தார். ஆனால் செங்கோட்டையனுக்கு எந்த விடிவும் ஏற்படவில்லை. எடப்பாடி பழனிசாமி தான் அண்ணா திமுகவில் கோலேச்சினார். தன்னை எப்படியும் அண்ணா திமுகவின் தலைமை பொறுப்புக்கு பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்துவிடும், எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கும் என்று பார்த்து பார்த்து ஏமாந்து போன செங்கோட்டையன் கடைசியில் வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையனை அண்ணா திமுகவை விட்டு நீக்கியதற்கு பிறகு அண்ணா திமுகவின் அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை என்று ஆனதற்கு பிறகு வளர்ந்து வருகின்ற கட்சி வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் கணிசமான ஓட்டுகளை பெறும். தமிழகத்தில் கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் ஓட்டுகளை நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் வாங்கும் என்று ஒரு செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையா பொய்யா என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் முடிந்ததற்கு பிறகுதான் தெரிய வரும். அதே நேரத்தில் ரங்கராஜ் பாண்டே என்கின்ற ஒரு ஊடகவியலாளர் நடிகர் விஜய் கட்சி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது, நடிகர் விஜய் கட்சி டெபாசிட் வாங்குவதே சிரமம், மிகவும் மோசமான வாக்கு சதவீதத்தை தான் நடிகர் விஜய் கட்சி வைத்திருக்கிறது என்று ரங்கராஜ் பாண்டே ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவில் தனக்கு இருந்த அத்தனை உரிமைகள், அத்தனை அடித்தளங்கள் நீண்ட நாட்களாக எம்ஜிஆர் காலத்திலிருந்து அண்ணா திமுகவில் இருந்தார், ஜெயலலிதா மந்திரி சபையில் இருந்தார், எடப்பாடி பழனிசாமி மந்திரி சபையில் இருந்தார். கொங்கு மண்டலத்தில் அசைக்க முடியாத அண்ணா திமுகவின் தலைவராக இருந்த செங்கோட்டையன் இப்பொழுது வேறு வழி இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியும் கைவிட்டதற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையை செங்கோட்டையனுக்கு பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கியதா அல்லது எம்ஜிஆர் உருவாக்கிய ஜெயலலிதாவால் கட்டுக்கோப்புடன் வழிநடத்தப்பட்ட அண்ணா திமுக என்கின்ற இயக்கத்தை பிளவுபடுத்தி அண்ணா திமுகவை வலிமை இழக்க செய்ய வேண்டும் என்பதற்காக அண்ணா திமுகவில் இருக்கின்ற செங்கோட்டையனை இன்றைக்கு பிரித்து பாரதிய ஜனதா கட்சியே தமிழக வெற்றி கழகம் என்கின்ற விஜய் கட்சிக்கு செங்கோட்டையனை அனுப்பியதா என்ற கேள்விகள் இன்றைக்கு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. அண்ணா திமுக கிட்டத்தட்ட வலிமை இழந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களால் மீண்டும் அண்ணா திமுகவை தூக்கி நிறுத்த முடியாது. பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய சதி வேலைகளை, தன்னுடைய சாகசத்தை, அரசியல் லீலைகளை அண்ணா திமுகவின் மீது இன்றைக்கு திணித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இனி அண்ணா திமுகவில் இருந்தால் எதிர்காலம் இல்லை என்று நினைத்த அண்ணா திமுகவை சார்ந்த பல வலிமையான தலைவர்கள் திமுகவை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இன்னொரு செய்தி வருகிறது. அண்ணா திமுகவில் வட மாவட்டங்களில், குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் வலிமையான ஒரு தலைவராக இருந்த இன்றைக்கும் இருக்கின்ற கே பி முனுசாமி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போவதாக ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சி தமிழக வெற்றி கழகத்தை வளர்ப்பதைப் போல காட்டிக்கொண்டு அண்ணா திமுகவை மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கிறது. இதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், திமுகவை தமிழ்நாட்டில் வெளியேற்றுவது, திமுக ஆட்சியை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தோற்கடிப்பது, திமுகவை தோற்கடித்து அவருடைய ஆட்சியை வெளியேற்றிவிட்டு அண்ணா திமுக ஆட்சியை அமைப்பது, அண்ணா திமுக கூட்டணி ஆட்சியை அமைப்பது என்று செயல் திட்டம் இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் சொல்லப்படுகிறது. இப்படி சொல்லப்பட்டாலும் கூட கிட்டத்தட்ட திமுகவை இதுவரை பாரதிய ஜனதா கட்சியால் எதுவும் செய்ய முடியவில்லை, அல்லது பாரதிய ஜனதா கட்சி திமுகவை பற்றி கவலைப்படவில்லை. திமுக ஆண்டால் என்ன, ஆளாவிட்டால் என்ன, தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும், வலிமை பெற வேண்டும். அதற்கு ஒரே வழி அண்ணா திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகளை பலவீனப்படுத்த வேண்டும், அந்த கட்சிகளை அழித்து ஒழிக்க வேண்டும், அதன் மூலம் பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுகிறது என்று பலர் சொல்லிக் கொண்டிருப்பது இன்றைக்கு உண்மை போலத்தான் தோன்றுகிறது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தையோடு சண்டை போட்டுக் கொண்டு அன்புமணி அவர்கள் தனியாக பாட்டாளி மக்கள் கட்சி எனக்குத்தான் சொந்தம், சின்னம் எனக்குத்தான் சொந்தம், சின்னத்தை எனக்கு பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக எனக்குத்தான் கொடுக்கும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி நம்பிய ஓ பன்னீர்செல்வம் இப்பொழுது திரிசங்கு சொர்க்கம் என்கின்ற நிலையில் இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியை நம்பிய சசிகலா இன்றைக்கு அரசியல் அகதியாகி கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியை நம்பிய டிடிவி தினகரன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை விட்டே வெளியே போய்விட்டார். பாரதிய ஜனதா கட்சியை நம்பி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக யுத்தத்தை தொடுத்த செங்கோட்டையன் இப்பொழுது உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா என்ற கதையாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். அதை போலவே இப்பொழுது அன்புமணி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை நம்பிக்கொண்டிருக்கிறார். அவருடைய எதிர்காலம் என்னவாகும் என்று நினைக்கின்ற பொழுது உண்மையே எனக்கு உண்மையிலேயே எனக்கெல்லாம் வேதனை தான் வருகிறது. ஏனென்று கேட்டால் அன்புமணி அவர்களை எப்படியெல்லாம் நாங்கள் ஒரு மிகச்சிறந்த தலைவராக வருவார், ஆளுமையாக வருவார், ஐயாவிற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியை அவர் சிறப்பாக வழிநடத்துவார் என்றெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் ஐயா இருக்கின்ற காலத்திலேயே அவர் தன்னுடைய வலிமையை இழந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அரசியல் செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் அரசியலில் வீழ்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இதற்கு அடிப்படை காரணமாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்று நினைக்கின்ற பொழுது உள்ளபடியே எங்களுக்கு வருத்தம் தான் வருகிறதே தவிர அன்புமணி அவர்கள் மீது இப்பொழுதும் எங்களுக்கு கோபம் வரவில்லை. மருத்துவர் ஐயா அவர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு தலைவர். ஏற்கனவே சவுக்கு சங்கர் சொன்னதை போல மருத்துவர் ஐயாவிடம் பயிற்சி பெற்றவர்களில் மோசமான நிலைமைக்கு அன்புமணி அவர்கள் ஒருவர் தான் சென்று விட்டார் என்று சவுக்கு சங்கர் சொன்னது ஒரு வேளை உண்மையாகி விடுமோ? பாரதிய ஜனதா கட்சி எப்படி செங்கோட்டையனை ஒழித்ததை போல, டிடிவி தினகரனை ஒழித்ததை போல, ஓபிஎஸ் அவர்களை ஒழித்ததை போல அன்புமணி அவர்களையும் மாற்றி விடுவார்களோ என்ற கவலையோடு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.